Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ்.சி. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பினை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தமிழகம் முழுவதும் அமலுக்கு வந்துள்ளது. மாலை 6 மணிக்கு மேல் ATM இயந்திரங்களுக்கு பணத்தை எடுத்துச் செல்லும் வாகனங்களும் பிற பரிசுப் பொருட்களை எடுத்துச் செல்லும் வாகனங்களுக்கும் தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்து ஆங்காங்கே தேர்தல் பறக்கும் படையினர் வாகனங்களை நிறுத்தி பணத்தையும் பரிசு பொருட்களையும் எடுத்துச் செல்கிறார்களா என சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் GRT நகைக்கடையிலிருந்து அரக்கோணம், செங்கல்பட்டு, OMR பகுதிகளில் உள்ள நகைக்கடைகளுக்கு தங்க நகைகளை ஏற்றிச் சென்ற தனியார் வாகனத்தை காஞ்சிபுரம் அருகே வையாவூர் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் தடுத்து நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். வாகன சோதனையில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள், வெள்ளி நகைகள் கொண்டு செல்லப்படுவதை கண்டறிந்து வாகனத்தை பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட வாகனத்தை காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு வந்து உரிய ஆவணங்கள் உள்ளதா என மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் வெங்கடேஷ் தலைமையிலான அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல வாலாஜாபாத் பகுதியிலும் டாடா, GRT உள்ளிட்ட பல்வேறு நகைக்கடை நிறுவனங்களுக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை சப்ளை செய்ய கொண்டு சென்ற வாகனத்தையும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வையாவூரில் பறிமுதல் செய்த வாகனத்தில் 10 கிலோ தங்க நகைகளும் 58 கிலோ வெள்ளி நகைகளும், வாலாஜாபாத்தில் பறிமுதல் செய்த வாகனத்தில் 8 கிலோ தங்க நகைகளும் 42 கிலோ வெள்ளி நகைகளும் என 18 கிலோ தங்க நகைகளும் 100 கிலோ வெள்ளி நகைகளை பறிமுதல் செய்து உரிய ஆவணங்களை காட்டி பெற்றுச் செல்லும் வரை கருவூலத்தில் ஒப்படைக்க அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இருவேறு இடங்களில் தங்க நகைகளை கொண்டு சென்ற வாகனங்களை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதால் காஞ்சிபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் தினேஷ். 2 ஆண்டுகளுக்கு பிறகு காஞ்சி சங்கர மடத்திற்கு திரும்பும் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகளுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்க உள்ளதாக வரவேற்பு குழு கமிட்டி தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் கங்கை கொண்டான் மண்டபம் பகுதியில் அமைந்துள்ளது காஞ்சி ஸ்ரீ சங்கர மடம். இதன் பீடாதிபதியாக ஜகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் இருந்து வருகிறார். கடந்த 2022 மார்ச் மாதம் 20ஆம் தேதி விஜய யாத்திரை கிளம்பி ராமேஸ்வரம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, காசி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று சாமி தரிசனம் மேற்கொண்டார். காசியில் உலக நன்மைக்காக லட்ச மோதக கணபதி யாகம், அதித்ருத மகா யாகம், சண்டி யாகம் ஆகியவை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சைலம் மல்லிகார்ஜுனா சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கை நடத்தி வைத்துவிட்டு தற்போது திருப்பதியில் உள்ளார். இதனை அடுத்து வரும் 20ஆம் தேதி மாலை காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கர மடத்துக்கு திரும்ப உள்ளார். அவரை வரவேற்க ஸ்ரீ காஞ்சி சங்கர நகர வரவேற்பு கமிட்டி சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அவ்வகையில் காஞ்சிபுரம் நகர புறநகர் பகுதியான சர்வ தீர்த்த குளம் அருகே வருகை புரியும் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு பல்வேறு திருக்கோயில்கள் சார்பாக பிரசாதம் மற்றும் பூரண கும்பம் அளிக்கப்பட்டு அங்கிருந்து ரத வாகனத்தில் சிவ வாத்தியங்கள், மேளதாளம், வேத பாராயணம், நாட்டுப்புற கலைஞர்களின் நடனம் என பல்வேறு நிகழ்வுகளுடன் ஊர்வலமாக சங்கரமடம் வருகை புரிகிறார். அதைத் தொடர்ந்து சங்கரமடத்தில் சந்திர மௌலீஸ்வரர் பூஜை தொடர்ந்து மேற்கொள்ள உள்ளதாக வரவேற்பு கமிட்டி குழு ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன் தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது ஸ்ரீ சங்கரமடத்தின் மேலாளர் சுந்தரேசன் மற்றும் வரவேற்பு குழு கமிட்டி உறுப்பினர்கள் உடனிருந்தனர். பேராவூரணி ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் திருக்கோயிலில் பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி தொடக்கம். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி நகர் நீலகண்டபுரம் முடப்புளிக்காடு ஏந்தல் அருள்மிகு ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் திருக்கோவிலில் நிர்வாகம் சார்பாக அறநிலைத்துறையினர் அறிவுரைப்படி வருடா வருடம் திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வெயிலின் தாகத்தை போக்க நீர்மோர் கொடுத்து வருவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி திருக்கோயிலில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பரம்பரை அறங்காவலர் தலைவர் பெ. கணேசங்கரன், பரம்பரை அறங்காவலர் சு. குப்பமுத்து சங்கரன், தொழிலதிபர் நடராஜன் சங்கரன் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர். பக்தர்கள் மகிழ்வுடன் நீர்மோரை வாங்கி பருகிச் சென்றனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தேர்தல் விதிமுறைகள் அமலில் உள்ளதால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் 25 இடங்களில் வாகன சோதனை சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டு வாகனங்கள் தீவிர சோதனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டில் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சரக்கு வாகனத்தில் வந்த பாலாஜி என்பவரிடமிருந்து 2,70,000 பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் கந்தர்வக்கோட்டை, கரம்பங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் எண்ணெய் விற்பனை செய்து விட்டு வசூலான தொகையுடன் பாலாஜி வந்துள்ளார் என்பது தெரியவந்தது. இருந்தபோதிலும் 2,70,000 ரூபாய் பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறக்கும் படை அதிகாரி கூட்டுறவு சர்பாதிவாளர் சித்திரவேல் தலைமையிலான அதிகாரிகள் பணத்தை பறிமுதல் செய்து ஒரத்தநாடு தாசில்தார் சுந்தரசெல்வியிடம் ஒப்படைத்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டில் தனியார் பர்னிச்சர் கடை நடத்தி வரும் உரிமையாளர் தனது வாடிக்கையாளர்களுக்கு மாதம் மாதம் குலுக்கல் சீட்டு முறையில் பணத்திற்கு ஏற்றாற்போல் ஆண்டுகளுக்கு ஒரு முறை பர்னிச்சர் பொருட்கள் கொடுப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த ஆண்டு அதேபோல் குலுக்கல் நடத்தி பொதுமக்களுக்கு பொருட்கள் வழங்குவதற்காக 7 லட்சம் மதிப்புள்ள வீட்டு உபயோகப் பொருட்களை தனியார் திருமண மண்டபத்தில் வைத்துள்ளார். இந்நிலையில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் அனுமதியின்றி பொதுமக்களுக்கு பொருட்கள் கொடுப்பதாக தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் ஒரத்தநாட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிகாரிகள் சோதனை செய்தனர். இதையடுத்து பொருட்கள் இருப்பதை உறுதி செய்த அதிகாரிகள் அங்கு வைக்கப்பட்டிருந்த பொருட்களை பறிமுதல் செய்து கணக்கீடு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் கணக்கீடு பணிகள் நிறைவு பெற்ற பிறகு திருமண மண்டபத்திற்கு அதிகாரிகள் சீல் வைக்க உள்ளதாக தெரிவித்தனர்.
தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததை அடுத்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரடியாக மனுக்கள் பெற முடியாது. பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை கோரிக்கை பெட்டியில் மனுக்களை பொதுமக்கள் போட்டுவிட்டு செல்கின்றனர். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழக்கமாக திங்கட்கிழமைகளில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெறுவது வழக்கம். தற்போது மக்களவைத் தேர்தல் 2024 தொடர்பான தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் நேரடியாக பெற இயலாது. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக முகப்பு வாயிலில் கோரிக்கை மனு பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை அதில் தற்போது செலுத்தி வருகின்றனர். தஞ்சை கீழவாசல் கடைகள் நெருக்கமுள்ள பகுதியில் அடுத்தடுத்து இருவேறு இடங்களில் ஏற்பட்ட தீயை உடனடியாக தீயணைப்பு துறையினர் அணைத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தஞ்சை கீழவாசலில் தனியாருக்கு சொந்தமான குப்பை கிடங்கு உள்ளது. பாத்திர கடைகள், ஜவுளி கடைகள், இரும்பு கடைகள் உள்ள மக்கள் நடமாட்டம் அதிகமான இடத்திற்கு மத்தியில் குப்பை கிடங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அதேபோல் அகழியில் கொட்டப்பட்டிருந்த குப்பைகளும் தீப்பற்றி எரிய தொடங்கியது. தீ கரும்புகையாக பல அடி உயரத்திற்கு கிளம்பியது. ஒரே பகுதியில் அடுத்தடுத்து இருவேறு இடங்களில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். உடனடியாக தீ அணைக்கப்பட்டதால் அருகில் உள்ள கடைகளும் தீ பரவாமல் கட்டுப்படுத்தப்பட்டன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த எடமணல் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான தார்கலவை தயாரிக்கும் தொழிற்சாலை கடந்த சில மாதங்களாக இயங்கி வருகிறது. இத்தொழிற்சாலை ஆரம்ப பணிகள் துவங்கிய காலத்திலிருந்து சுற்றுவட்ட கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் தார் தொழிற்சாலை தங்கள் பகுதியில் அமையக்கூடாது என வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை அறிவித்தனர். ஒவ்வொரு முறையும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் தார் தொழிற்சாலை அமைவதை தடுப்பதற்கு எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக தார் தொழிற்சாலை முழுவதுமாக இயங்க துவங்கியதால் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கரும்புகை மற்றும் ஜல்லி துகள்கள் சுற்றுவட்டார பகுதி மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த எடமணல், திருநகரி, வேட்டங்குடி உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் நேற்று சாலை மறியல் போராட்டத்தை அறிவித்தனர். இதனை அடுத்து எடமணல் கடைவீதியில் 200க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபடுவதற்காக குவிந்தனர். தகவல் அறிந்து வந்த சீர்காழி போலீசார் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் எவ்வித போராட்டங்களிலும் ஈடுபடக்கூடாது என அறிவித்தனர். அதனை மீறி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்ட கிராம மக்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் சீர்காழி திருமுல்லைவாசல் சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். புதுக்கோட்டை திருவப்பூர் முத்திமாரியம்மன் கோவில் மாசி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. காப்பு கட்டுதல், பூச்சொரிதல், பால் அபிஷேகம், தேர் திருவிழா என அதிவிமர்சையாக நடத்தி வரும் மாசி திருவிழா முளைப்பாரி விழாவுடன் நிறைவு பெறுகிறது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சிவகுமார்.